அரக்கு படைத்த புறாக்கு சாய்தானே இந்த அந்த ரெண்டுமே கண்ணில் கண்டிட அரக்கு படைத்த புறாக்கு சாய்தானே. அட அரக்கு படைத்த புறாக்கு சாய்தானே இந்த அந்த ரெண்டு மூவருமே கண்ணில் படைத்திட அரக்கு படைத்த புறாக்கு சாய்தானே. வந்துவிட்டேன் வைகுந்தம். அந்த வைகுந்தத்தில் யார் இருப்பாள்? ஸ்ரீமன் நாராயணன்.
ஏய், நீ எங்க போற?
அவனுடைய பொண்டாட்டி லட்சுமி இருப்பா. என் தந்தை கொன்ற அந்த ஸ்ரீமன் நாராயணன். அடே நாராயணா,
டேய்,
ஆஹா, தேடி வந்த பொருள் கரத்தில் மாட்டியது போல்.
யாரா நீ? உன் பேர் என்ன?
நான் யாரா? முன்பு ஒரு நேரத்திலே என் பெரியப்பா இரணியனை கொன்றாய், என் தந்தை இரணியாக்கனை கொன்றாய்.
ம் ம்
இரண்டாவது பிறந்தவன் நான் தான் சிவபாலன்.
ஓ, நீதான் சிவபாலனா? டேய், யாரடா அரக்கனாயே, யாரடா அரக்கனாயே, கூறடா உன் குலம் தன்னை, கூறடா உன் குலம் தன்னை, சிவபாலா உன்னை கொல்லாமல் விடுவேன் மடையாய.
சிவபாலா ஆ ஆ
அது ஆடுவனை சிறு பம்பரம் போலவே ஆட்டத்தை பாரடா,
அடிவடிக்கிற பம்பரம் போலவே ஆட்டம் போட ஓட்டத்தை பாருடா.
ஆடுவனே, அது ஆடுவனே, அது ஆடுவனே சிறு பம்பரம் போலவே ஆட்டத்தை பாரடா, ஊரில் மறையே.
ஆடிவேணி சீரு பம்பரம் போலவே ஆட்டம் போட இந்த ஓட்டத்தை பாருடா.
அட இதை எதுக்கு திரும்ப கொண்டுட்டா, அட இதை எதுக்கு திரும்ப கொண்டுட்டா, அட எட்டி உன்னை பெருமை சித்தனை போல ஆடுவனே, ஆடுவனே, ஆடுவனே.
எண்ணிப்பது கித்தவை ஏழடா. ஆடிவேணி சீரு பம்பரம் போலவே
ஏ
அடே ஸ்ரீமன் நாராயணா, உனக்கு நேரம் தெரியவில்லை. அதை கூட்டிட்ட நாயபோல், கூட்டிட்ட நாயபோல் என் முன்னே குலைக்கின்றார். பாரடா உனது சிரத்தை, பாரடா உனது சிரத்தை நான் பந்து போல் ஆக்குவே.
சிரத்தை ஆக்கிவி.
அடே நாராயணா, டேய், புள்ளையை புலை வந்து வெல்லுமா, உந்தன் தந்தை என்னை வந்து கொல்லுமா?
சிவபாலா, ஆமாண்டா,
ஆனா புள்ளைய குறை வந்து சொல்லுமா, புள்ளைய வந்து சொல்லுமா. ஆனா வாடா வாடா கொஞ்சம் விளையாடி பார்க்கலாம்.
வட வட கொஞ்சம் விளையாடி பார்க்கலாம்.
வாடா வாடா கொஞ்சம் விளையாடி பார்க்கலாம். ஆனா வந்த வழியை பார்த்து போயிடா நாயே. டேய்
நான் சிவபால விடுமுறை இந்த பயலை, மட பயலை, கொடி பயலை.
விடுபட இந்த பயலை, சிறப்பயலை, மடப்பயலை, தடிப்பயலை.
அட விடுமுறை இந்த பயலை, மட பயலை, கொடி பயலை. அது ஆணும் கொண்டிடா பத்தி பேசுகிறாய்.
அவன் கொண்டுமே ஆட்சி பேசுகிறாய்.
ஆணும் கொண்டிடா பத்தி பேசுகிறாய்.
விடுபட அந்த பயலை, தடிப்பயலை, மடப்பயலை.
மட பயலை, கொடி பயலை, கொடி பயலை.
டேய், இவ்வளவு ஆள் கொடுத்தா டேய். ஆனா என்னடா என்னடா எதுவாக பேசுறாய்? என்னடா ஆனா என்னடா என்னடா ஏதுவாக பேசுறாய்? ஆனா நீட்டு பேசும் நாவை நான் துண்டோடு அறப்பேன். ஆனா நீட்டு பேசும் நாவை உன் துண்டோடு அறப்பேன். டேய், பார்க்கலாமடா?
என்ன பார்க்கலாம் என்ன? அது அஞ்சாறு வந்து உன்னை அடிச்சு கிழிச்சு உன்னை நாடு. அது அஞ்சாறு வந்து உன்னை அடிச்சு கிழிச்சு உன்னை நாடு கொடுப்பேனா? தரத்தீர பேர் கூட்டிருக்க நாடு கொடுப்பேனா? அதை விட்டு விட்டு வந்து சத்தியா விட மாட்டேன்.
டேய், என்ன சொன்னாய்?
அதை விட்டு விட்டு சத்தியா விட மாட்டேன்.
போடி, அது பாடல.
அது அஞ்சாறு வந்து உன்னை அடிச்சு கிழிச்சு உன்னை நாடு கொடுப்பேனா?
அட என்ன சொன்னாய்? அட என்ன சொன்னாய்? அட அக்கா புத்தி கொண்டாடாயே என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அற்ப புத்தி கொண்டபடி நீ என்ன சொன்னாய்?
அட என்ன சொன்னாய்? அட அக்கா புத்தி கொண்ட நாயே என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
ஏய், முடியல வாடா. ஏன்
சிவபாலா, சிவபாலா, அட தீட்டிய மரத்தில் கூர்மை பாய்வது
யாருக்கிட்ட சந்தேகம்? டேய், எப்படியா பட்ட மரப்பட்டி வச்சிருக்கு?
வீர தன்மையா சொல் உண்மையா?
தீட்டிய மரத்தில் கூர் பாய்வது வீர தன்மையா சொல் உண்மையா?
தீட்டிய மரத்தில் கூர்மை பாய்வது வீர தன்மையா சொல் உண்மையா?
தீட்டிய மரத்தில் கூர்மை பாய்வது வீர தன்மையா சொல் உண்மையா?
நாட்டி கொடுத்தவர் கற்காலங்கி நிற்க,
நாட்டி கொடுப்பவர் கற்கால கிழிக்க.
காட்டி கொடுத்தவர் கற்காலங்கி நிற்க, காரணம் காரணம் பாரு
தீட்டிய மரத்தில் கூர்மை பாய்வது வீர தன்மையா?
சிவபாலா, நான் யார்?
ஆ, யார்
உலகத்தில் அனைத்துமே நான் தான். அதர்மமும் நான் தான், தர்மமும் நான் தான், திருடனும் நான் தான், பொய்யும் நான் தான், உண்மையும் நான் தான். உலகத்தில் எல்லாமே நான் தான். டாய், பப்புகள் பேசி நீ வேதனை செய்யாதே, சிந்தனை செய்து நீ செயல்பட வேண்டும்.
யாரா?
வம்புகள் பேசிய வேதனை பேசாது,
பப்புகள் பேசி நீ வேதனை செய்யாதே, சிந்தைகள் பேசி நீ செயல்பட வேண்டும். பாரடா, அட பாரடா, அட பாரடா, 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 காட்டி கொடுப்பவர் கற்கலங்கி நிற்க.
காரணம் இல்லாமல் என் மேலே மோதிரா காட்டி கொடுப்பவர் கற்காலங்கி நிற்க. காரணம் இல்லாமல் என் மேலே மோதுகிறார்.
ஐயோ, சராசரி நெட்டில் 18 முறை சண்டை போட்டு தோத்து வந்தேன். அவன் கூட அப்பேற்பட்ட அடி அடிக்கல என்ன. 18 முறை தோத்து ஓடி வந்து உதவாங்கின்னு வந்தேன். என்ன இப்படி அடிக்கிறானே?
எதற்காக அவன் அடிக்கின்றேன் தெரியுமா?
எதற்காக
என் தந்தை என்ன தவறு செய்தார்?
தந்த?
எதற்காக என் தந்தையை கொன்றாய்?
ஓ, அதை கேட்கிறாயா?
இந்த உலகில் உள்ள ஜீ முதல் எறும்புக்களை என்ன ஜீவராசியும் உன் கரத்தில் உள்ள சுதந்திரம் சக்கரத்தால் கொள்கின்றாய்.
டேய், உன் தந்தை என்ன தவறு செய்தானா? அட பாவி. யார்? பூமாதேவி. பூமாதேவி அடித்து சிகைப்பிடித்து ஈத்து வந்து கொடுமை பாயா சுருட்டினான் உன் தந்தை. கொடுமை தாங்க முடியாமல், அடி தாங்க முடியாமல், மதம் செய்ய தாங்க முடியாமல் ஓடி வந்தால் சுவாமி நாராயணா நாராயணா என்று அதற்கு தாண்டா உன் தந்தையை நான் வந்து வதம் செய்தேன். புறமது கட்டு ஓடி விட்டான் உன் தந்தை. ஓடி என்ன செய்தான்? நரகரால் கோட்டை கட்டு கோட்டைக்குள்ளே புகுந்து விட்டான். கோட்டைக்குள்ளே புகுந்து விட்டேனா எப்படி விடுவேன்? அவன் என்ன அவதாரம் எடுத்தான்? பன்றி அவதாரம் எடுத்தான். பன்றி சுபாய் சொல்ல பொருள் என்ன? நரகள் வாசனை, துர்நாத்தம், அதை தாங்கக்கூடிய மிருகம் என்ன மிருகம் அப்படி என்று யோசனை செய்து வெள்ளை பன்றி அவதாரம் எடுத்து அவனை கொன்றேன். இது தவறா?
அப்படி என்றால் என் தந்தையை பன்றி அவதாரம் எடுத்துக் கொன்றாயா? டேய், என் பெரிய தந்தை என்ன தவறு செய்தார்? என் பெரிய தந்தை எதற்காக கொன்றாய்?
ஓ, பெரிய தந்தை. டேய், உன் பெரிய தந்தை வாங்கிய வரம் என்ன? நானே உலகத்தில் இறைவனாக இருக்க வேண்டும். பகலிலும் இல்லாமல் இரவில் இல்லாமல் எந்த ஆயுதங்களாலும் இல்லாமல் நான், அதாவது உலகத்திலே நர உடல் முகம் மட்டும் சிங்க முகம் என்ற அவதாரம் எடுத்தான்.
சைலண்ட் சைலண்ட்.
என்று அவதாரம் கேட்டான், வரத்தை கேட்டான். யாரிடத்திலே?
சரித்திரை.
அதாவது இந்த உலகத்தில் என் மைத்திரன் இருக்கின்றாரே அவரிடத்திலே. அங்கு சென்று அவனுக்கு இல்லை, பிரம்மனிடத்தில் வரத்தை பெற்றவன். ஆக அந்த வரத்தை கொடுத்து விட்டார்கள். அவன் என்ன செய்தான்? அனைவரும் அடித்து சிறைவாசம் செய்தான். ஆனால் அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே இதை வதம் செய்தாயே பிரகலாதன், அவனை விட்டே முள்ள முள்ளால் தான் எடுக்கணும்.
அதனால
அவனை வச்சே இரண்டு ஆட்சி பகலும் இல்லாத இரவிலும் இல்லாமல் வாயற்படியில் மடியில கிடைத்து என் நகங்களால் ஆயுதமாய் கொண்டு உடலை கிழித்து அவனை மடித்தேன்.
என் பெரிய தந்தையை
பெரிய தந்தை இரண்யனை அப்படிதான் கொண்டேன்.
அப்படி என்றால்
ஆயுதங்கள் இல்லாமல் என் நகங்களால் ஆயுதமாய் உருவாக்கி அவனை கொண்டேன்.
என்னுடைய குலத்தையே கருவறுத்த கம்முனாட்டி என் தாயாரை கொன்றாய் மாண்டார்கள். ஆனால் என் தாயாதிகள் வரப்பெறாமல் உன்னிடத்தில் போரெடுத்தார்கள், இருந்து விட்டார்கள். அரிய பெரிய வரங்களை முக்கணப்படுற ஈஸ்வரன் பெற்றுக் கொண்டுதான் வந்திருக்கின்றேன். இதன் பிறகு இந்த வைகுந்த வாசமே என்ன யார் சொல்ல வேண்டும்?
வைகுந்த யார்? நீ தான் வைகுந்தா?
இந்த வைகுந்தமே இந்த சிவபாலனே தெய்வம் என்று இந்த வைகுந்த வாசமே சொல்ல வேண்டும்.
என்ன இனி முதற்கொண்டு இந்த நாராயணன் கிடையாது, நான் தான் நாராயணன், நான் தான் ஆண்டவன், நான் தான் வைகுந்த வாசன் என்று சொல்லுகிறாயா? அடிக்க வேண்டாமே அசுரா. அடிப்பதா நாயோமே.
சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா?
வேண்டாம் வேண்டாம்.
சொல்லு சொல்லு.
அடிக்க வேண்டாமே அசுரா, அடிப்பதா நாயாமே.
அடிப்பதே வேண்டாமே.
அடா பாவி, உன் தாயாதி சோமுகாசுரன் எப்படி கொன்றேன் தெரியுமா?
எப்படி?
நான்கு வேதத்தை கடவாளி கொண்டு பிரம்மா இடத்திலே, அதாவது உலக பாமர மக்களை படைக்கும் வேதம் அது இல்லை என்றால் படைக்க முடியாது. அந்த வேதத்தை கவர்ந்து ஆவி என்று சொல்லக்கூடிய கடலில் ஒளிந்து விட்டான் சோமுகாசூரன்.
ஆமாம் என் பெரிய தந்தை.
ஓடி வந்தான், பிரமதன் முறையிட்டான். படைக்கும் தொழில் நின்று விட்டது. என்ன செய்வது? என்ன அவதாரம் எடுத்தான் தெரியுமா? தேல்கண்ட அவதாரம் எடுத்து கடலில் ஒளிந்து விட்டான் மண்ணில். அதே தேல்கண்ட அவதாரம் எடுத்து அவனை கொன்று கொண்டு வந்து ஒப்படைத்தேன் நான்கு வேதத்தை பிரம்மாண்டத்திலே செய்யலாமான நான்கு வேதம் என்ன? பாவமுறை மக்களை படைக்கும் அந்த சுவடி, அதை எடுத்துக்கொண்டு என்ன செய்தான்? நான் தான் படைக்க போறேன் என்ற ஆணவத்தை கைப்பிடித்தான். அதனால தான் அவனுக்கு கொன்னேன்.
டேய், இந்த உலகத்தில் என் பெரிய தலைவர் சோமுகாசூரன் நான்கு வேதங்களை வைத்து இந்த அசுர கூட்டம் நாங்க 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 படிக்கிறோம். இந்த உலகத்தில் எல்லாத்தையும் நாங்க படிக்கிறோம்டா.
நீ படிக்க போறியா? ஏ, நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
அந்த யோசிக்கிறோம்.
நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
அட அசுரந்திரா,
என்னத்துக்கு?
அட அசுரந்திரா,
அங்கமே நோகுதடா. அடிக்கிற வராத
ஏன் அங்கமே நோகுதடா.
அட சிந்தை உருகுதடா பாவி, நான் என்ன செய்வேன்?
சிந்தை ஊருகிறடா, அவி நான் என்ன செய்வேன்?
இந்த சிந்தை உருகுதடா பாவி, நான் என்ன செய்வேன்?
ஓய், என் உருவது அதே கூட்டம்.